மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வர பகவான். கர்மக்காரகனுடைய அனுகிரகம் உடைய ராசி. மகர ராசிக்கு மறுஜென்மம் கிடையாதுங்க. ஏன்னா 2.5 வருஷமா, 2.5 வருஷம் இல்லை, 5 வருஷமாவே நீங்கள் துன்பம் தான் பட்டிருக்கிறீங்க. இடையூறுலையும் இன்னலையும் தான் சந்திச்சிருக்கிறீங்க. கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு கடனை உடனே வாங்கியாவது படிக்க வைக்கணும்னு சொல்லக்குள்ள படித்த குழந்தைங்க தான் நீங்கள். தாய் தகப்பன் கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வச்சுருப்பாங்க. ஆனால் படித்ததுக்கு உண்டான ஒரு வேலையும் கிடைக்காது மகர ராசி உள்ள ஆண்கள் பெண்களுக்கு. ஆனால் வாதம் பண்ணணும், விவாதம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட வக்கீல் தொழில் பண்ணலாம், டாக்டர் ஆகலாம், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகலாம், கணனி சம்பந்தப்பட்ட வேலைகள் பார்க்கலாம். இன்னும் பல வேலைகள்லாம் உங்கள் ஜாதகத்தில் உச்ச நிலைமையாக இருக்கும். ஆனால் இந்த 2.5 வருஷ காலமாகவே மகர ராசியில் ஒரு குறிப்பிட்ட வயசு பெண்கள், ஒரு 25லேருந்து 35 வயசுக்குள்ள பெண்கள் கணவனை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. மகர ராசியில் உள்ள ஆண்கள் தன்னுடைய தேவைக்கு மேலே ஆடம்பர ஒரு வாழ்க்கை வாழுன்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தில் நீங்கள் கடனாளியாக இருக்கக்கூடிய தருணமும் உண்டு. பொதுவாக மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் சொல்லிட்டாவே உடம்பு பலம்,
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்பசாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
மன தைரியம் உடைய ஜாதகம்தான். நிறைய பேர் வெளிநாடு வெளி தேசத்துக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. இருந்திருந்தாலும் கர்மக்காரகன் இந்த 5 வருஷ காலமாகவே உங்களுக்கு இடையூறில் தான் கொடுத்துருப்பாரு. மகர ராசியில் உள்ள ஒரு சில ஜாதக பெண்களுக்கு பல இன்னலும் துன்பமுமே வந்துட்டு போயிருக்கும். ஏன்னா கடன் சொல்லக்கூடிய நோயினால, அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு தெம்புனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வந்து ஒரு சில ஜாதகம் பிரிஞ்சு போயிருக்கும். இது விதி. இருந்தாலும் ஆன்மீகத்தை பிடிச்சிக்கிட்டு தெய்வ அனுகிரகத்தை அமைச்சுக்கிட்ட மகர ராசி ஆண்கள் பெண்கள் தான் இன்னைக்கு பெருமூச்சு விட்டு போதுண்டா சாமி, இத்தனை வருடம் பட்ட துன்பத்துக்கு யார் யார் ஹெல்ப் பண்ணா, யார் யார் நம்மளை துன்புறுத்துனான்னு கேட்குறது எல்லாமே தெரிஞ்சிடும்.
ஆனால் இந்த மாதம் இந்த வருடம் மகர ராசியில உள்ள குழந்தைங்க, அதாவது ஒரு வயதுக்கு வந்த குழந்தைங்களுக்கு கல்யாண பேச்சுக்கள்லாம் உங்க ஜாதகத்துல எடுபடக்கூடிய தருணம் உண்டு. நல்ல வீடு வாசல் கட்டலாம், தோட்டம் துறவு அமைக்கலாம். கழுத்துல ருத்ராட்சம் போட்ட ஆண் பெண்கள் தப்பிச்சாங்க, இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. ஏன்னா சனி பகவான் சொல்றவே கர்மக்காரகந்தான். அடிமட்ட தொழில அடிமட்டமாக இருக்கணும். இப்படி தன்மை உடையக்கூடிய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இனி வரும் வருடம் உங்களுக்கு யோகமும் கூட. நிம்மதி கிடைச்சிரும், தெளிவு கிடைச்சிரும். இருந்தாலும் உங்களுடைய உடம்பை நீங்கள் கேர் பண்ணணும். ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கணும். ஜிம்முக்கு போனாலும் சரி, உடல்நிலையை பார்த்தாலும் சரி, உங்கள் மேலே கேர் பண்ணிக்கிங்க. இருந்திருந்தாலும் மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான் உங்களுக்கு நல்ல நேரத்தையே தான் இனிமே தரப்போறாரு. உங்க பேச்சு இனிமே எடுபடும். சமுதாயத்தில், உங்க வீட்டில் இத்தனை நாளாக எடுபடாத பேச்சு இனிமே நாட்டாமையா தீர்ப்பு சொல்லக்கூடிய தன்மை வரும். கருத்துள்ள மனையில கலகங்கள்ல பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒற்றுமை சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துக்கு மேல கணவன் மனைவி ஒற்றுமையும் குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷமும் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம்தான். இருந்திருந்தாலும் மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
மகர ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தான் கூட சுற்றி இருப்பவர்கள், தன்னுடைய டிராவல் பண்ணக்கூடியவர்கள் எல்லோருக்குமே ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. மரியாதைன்றது வேற, அடுத்து பாசம்ன்றது வேற. அந்த பாசத்தை மிஞ்சக்கூடிய ஒரு மரியாதை, மதிப்பு, இது எல்லாத்தையுமே அப்படி பர்ஃபெக்டா கொடுக்கக்கூடியவர்கள் நம்ம மகர ராசி என்பர்கள் தான். தன் கூட இருக்கக்கூடியவர்கள் எந்த விதத்திலையும் அவர்களுடைய மரியாதை கெடக்கூடாது அப்படின்னு பாத்துக்க கூடியவர்களும் நம்ம மகர ராசி என்பர்கள் தான். இப்போ எப்படி நம்மளுடைய இந்திய நாட்டுல மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் திரு மோடிஜி அவர்கள் தன்னுடைய மக்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தோட இருக்கிறாரோ, அதே மாதிரிதான் இந்த மகர ராசி என்பர்களும் தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு எந்த விதமான ஒரு மரியாதை கெடுதலான விஷயங்கள் நடந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கத்துல அதிகமாக இருப்பாங்க. இவர்களுக்கு இந்த ஜூன் மாதம், இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பாத்தீங்கன்னா தர்மம் தலை காக்கும் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நீங்க என்னைக்கோ செய்த அந்த தர்மங்கள், தானங்கள், புண்ணியங்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுடைய தலையை காக்க போகுது. என்னைக்கோ கொடுத்த ஒரு சில விஷயங்கள் இன்றைக்கு இந்த ஜூன் மாதத்துல உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் கடன்லாம் வாங்கியிருப்பீங்க, எவ்வளவோ நீங்க அந்த கடன்காரர்களை நீங்க எவ்வளவோ சமாளித்து வந்துட்டு இருக்கிறீங்க. சொன்ன பேச்சு நமக்கும் வருமானம் வரமாட்டேங்குது, அவருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை அப்படின்ற பட்சத்துல இந்த மாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் அவங்க அப்படியே ஒரு கேட்டுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சரி நீ எப்ப கொடுக்குறியோ குடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு மனம் மாற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. வேலையில நிறைய ஒரு தொந்தரவுகளை அனுபவிச்சீங்க, மற்றவர்களுக்காக நீங்க வேலை செய்தீங்க. ஆனா அந்த மற்றவர்களே பாத்தீங்கன்னா கூட வேலை பாக்குறவங்களே உங்களை வேலையை விட்டு துரத்தக்கூடிய அளவிற்கு எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டாங்க. சதி வேலைகள் எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க, ஒண்ணு விடாம பண்ணிட்டாங்க. அதுல இருந்து நீங்க இப்போ எப்படி தப்பிச்சு வெளியில வர போறீங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். ஜூன் மாசம் பிறந்த உடனே நமக்கு இந்த வேலை இருக்குமா இருக்காதா அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு தர்மம் தலை காக்கணும்னு சொல்ல மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது. அந்த இருக்கக்கூடிய அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் அப்படியே ஒண்ணுமே இல்லாம அப்படியே அடங்கி போகிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இரண்டாம் இடத்துல ராகு பகவான், குடும்பம் சம்பந்தமான சில தொந்தரவுகள் புதிதாக உருவாகக்கூடிய ஒரு நேரம். அந்த குடும்பத்துல அந்த ராகு இருக்கிறாரு, குடும்பஸ்தானத்துல இருக்கிறாரு ராகு அப்படின்னாலே அங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனத்தை, ஒரு நிதானத்தை கடைபிடிக்கணும். அந்த நிதானம் இல்ல அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு பிரச்சனைகள் இருக்கும். இல்ல அந்த இடத்துல ஒரு மௌன விரதம் மாதிரி இருந்திருங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருதா அந்த இடத்துல அன்னைக்கு நேரத்துக்கு நீங்க ஒரு விரதத்தை கடைபிடிங்க. ஏகாதசி விரதமோ மௌன விரதமோ இல்ல என்னைக்கு நாளைக்கு எந்த தெய்வத்துக்கு நீங்க விரதம் இருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தின் பேரை சொல்லியே நீங்க விரதம் இருந்துருங்க. கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆபத்தாக மாறாது இந்த ஜூன் மாதத்துல. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய 8ஆம் இடத்திற்கு வர்றார். அதனால கேது உன்னோட சேர்றார். அதனால அம்மா சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள், வியாதிகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ஏதாவது நீங்க லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னா அவங்க உங்களை ஏமாற்றுவதற்குண்டான ஒரு நேரம். இப்போ ரிஜிஸ்டர் பண்ணி தரேன், இப்போ ரிஜிஸ்டர் பண்ணி தரேன்னு உங்களை காலத்தை கடத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ஜூன் மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஜூன் மாதம் வரைக்கும் நீங்க ரொம்ப பொறுமையா இருங்க. அதுக்கப்புறம் நீங்க அதற்குண்டான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எல்லாமே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனால் நீங்க கண்டிப்பாக 100% அந்த மனைகள் வாங்குறதுல, நிலம் வாங்குறதுல ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. அததான் இந்த மாதம் ஜூன் மாதத்துல இந்த மகர ராசி என்பர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதத்துல வீடு கட்டுறேன்ற இதுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்துல இருப்பதற்குண்டான ஒரு நேரம் காலமாக தான் இருக்கும். அதனால வீடு வாங்குறது, கார் வாங்குறது, அம்மாவினுடைய உடல் நலன் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. வேலையிலன்றது இருக்கக்கூடிய அந்த தொந்தரவுகள் முதல்லயே நான் சொல்லிட்டேன், எந்த பிரச்சனையும் கிடையாது. வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. தொழில்ல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் உங்களுக்கு ஏதாவது இந்த மாதம் நீடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில்ல பெரிய அளவுக்கு தொந்தரவுகளும் வராது. இந்த காலகட்டம் தொழில்ல ஒரு புதுசா பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கிறதுக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா தொழிலினுடைய எக்ஸ்பேண்ட், அதாவது ஒரு அந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான ஒரு முயற்சிகள்லாம் இந்த காலகட்டம் உருவாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். புதிதாக திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு தாராளமாக திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல இருந்த அந்த செவ்வாயாகப்பட்டவர் 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அதனால 7ஆம் இடம் சுத்தமா இருக்கிறதுனால புதிய திருமண முயற்சிகள்ல ஈடுபடலாம். அந்த திருமண முயற்சிகள்ல நீங்க வெளியூர் மாப்பிள்ளையா பாக்குறது, வெளிநாட்டு மாப்பிள்ளையா பாக்குறது, வெளியூர் பொண்ணா பாக்குறது, இதெல்லாம் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். திருமணம் பண்ணி நீங்க வெளிநாட்டுலயோ வெளியூர்லயோ செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பா நீங்க பாத்துக்கணும். பாத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனத்திற்கு பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான மகர ராசி நேயர்களே, ஜூன் மாத பலன் உங்களுக்கு எப்படி இருக்கோ என்ற ஒரு எதிர்பார்ப்புக்கு தயவு செய்து நீங்கள் கோபப்படாதீர்கள். அந்த ராசியின் அதிபதி, அந்த லக்னத்தின் அதிபதி குரு பகவானுடைய செயல்பாட்டிலிருந்து மாறி போய் சனி பகவான் போய் உங்களுடைய தைரியஸ்தானத்தில் இருக்குது. தைரியமாக எல்லா காரியம் செஞ்சிடலான்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த தைரியம் உங்களுக்கு என்னவாகன்னா வீண் விரயத்தை கொடுக்கும்.
உங்களுக்கு பொருள்கள், உங்களுடைய செல்லு உடையும், உங்களுடைய செல்லும் உங்களுடைய தைரியமும் பாதிக்கப்படும், உங்களுடைய வீரிய பராகிரமம் எல்லாமே செயலிழக்கும். கோபத்தாலும் நீங்கள் பேசுகிற பேச்சு உங்களுக்கே தெரியாத எதிரியை கோபத்துக்கு ஆளாக்கி அவர்கள் மூலமாக பல பிரச்சனையை தாங்க முடியாத மன வேதனையில் நொந்து அது உடல் உபாதையாக மாறி உள்ளத்தையே போட்டு வாட்டி எடுக்கும். பார்த்தா உருவம் நல்லா தான் இருக்கும், ஆனால் செயல்படும்போது பார்த்தீங்கன்னா நான் இருப்பனா இருக்க மாட்டேனா, இருக்கலாமா இருக்க வேண்டாமா, இப்படிப்பட்ட உங்களுடைய இந்த தவிப்பும் உங்களுடைய ஏமாற்றங்களும் உங்களுடைய மனோபாவமும் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தாலும் கூட அந்த சனி பகவான் குரு பகவான் உங்களை மறைமுகமாக செயல்படுத்துவார், உங்களை வழி நடத்துவார். அந்த மறைமுகமாக செயல்படுத்துவதற்கு நீங்கள் தான் ஒத்துழைப்பு தரணும். உங்களை எக்காரணத்தை கொண்டும் முன்னிறுத்தி பேசாதீங்க. உங்கள் பெருமையை நீங்கள் பேசாதீங்க. கடந்த காலத்து பெருமையை பதவி பேசாதீங்க. இதெல்லாம் பேசுனீங்கன்னா சிக்கிக்குவீங்க. அதனால் மன உளைச்சல் அதிகமாகிடும். இது இந்த காலத்தில் எப்படின்னா நல்லா புரிஞ்சுங்க, உங்களோட வாய்ச்சொல்லு தான் வாய்மை. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் செய்யும். எப்படி செய்யன்னா, உங்களுடைய உள் உறுப்புகளுக்கு உடைய இந்த சொற்களின் வடிவில் மாத்திரைகள் என்று சொல்லக்கூடிய வடிவில் நம்ம பேசுகிற தன்மைக்கேற்ப உடல் உள் உறுப்பானது அமைந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், 12 ராசி நேயர்களுக்கு நான் சொல்கிறேன், தயவு செய்து வாயில் வந்துச்சுன்னு நீங்கள் மாட்டிலே பேசிடாதீங்க. பேச்சுக்குள்ளே தாங்க உங்கள் உடம்பு நோயே நிர்ணயிக்கப்படுது. உங்களுடைய ஆத்திரத்திற்கு ஏற்றால் போல்தான் உங்களுடைய நோயானது நிர்ணயிக்கப்படுகிறது. உங்களுடைய ப்ரெஷர், உங்களுடைய லோ ப்ரெஷர் இதெல்லாம் எங்கேருந்து வருது? அந்த வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சனி. அங்கே உச்ச பெறுகிற கிரகம் யாருன்னா செவ்வாய். அதுக்கு பாதகாதிபதி செவ்வாய், அங்கேயும் அவன் உச்சமாகிறான். ஆகையினால் மகர ராசி நேயர்களுக்கு தயவு செய்து இந்த மாதம் மிக மிக கவனமாக இருங்க. ஆஸ்பத்திரியில் போய் நீங்கள் ஊசி போடாத வெளியேற முடியாது, மாத்திரை மருந்து சாப்பிடாத நீங்கள் வெளியேற முடியாது. நீங்கள் அந்த இடத்துக்கு போகாத எல்லாம் இருக்கணும்னா நீங்கள் கை வைத்தியம் பண்ணியானால் கூட உங்கள் உடல் உபாதை அப்படியே கொஞ்சம் குறையும், மறுபடியும் தூக்கிக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் மனம் கெட்டு போச்சு. 7 கூடையவன் அந்த சந்திரன். அந்த சந்திரன் இந்த மாதத்தில் சுழலுகின்ற காலங்கள் உங்களுக்கு அப்படியே ரிவேஸாக இருக்குது. ஆகையினால வளர்ப்பிறை தேய்பிறை என்ற சந்திரனுடைய தான் ஏழாம் அதிபதி. அவன்தான் உங்களுக்கு நல்லது கெட்டதை செய்யணும். ஆனால் நல்லது செய்கிறதை விட கெட்டது செய்கிற சூழ்நிலையில்தான் அந்த சந்திரன் சென்று கொண்டிருக்கிறது. ஆகையினால் இந்த மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையும் மிக மிக கவனமாக இருங்க. உங்களுக்கு சொல்லால் கர்ம வினை எப்படி வருதுன்னா, உங்களுடைய சொல்லால் தான் உங்களுக்கு கர்ம வினை வருகிறது. சிலர் விஷம் தீண்டப்படுவார்கள், சில பேர் அடி உதையில் போய் சிக்கிக்குவாங்க, சில பேர் வஞ்சனை சூதுவாதால் சிக்கிக்கொள்வாங்க. இது எல்லாமே அஷ்டமாதிபதி 6ஆம் இடத்தில் இருப்பதாலும், அங்கே 12ஆம் அதிபதி அங்கிருந்து உங்களுக்கு முன்னும் பின்னும் பார்ப்பதாலும் உங்களோட சூழ்நிலை 12ஆம் அதிபதியாக இந்த சனி பகவானை தானே 10ஆம் பார்வையை பார்ப்பதனாலும் கிரக சிக்கல்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க. மகர ராசி நேயர்களே, உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாதம் எதையும் கண்டு காணாதமாக இருக்க வேண்டும். அப்படியே செய்யக்கூடிய நிர்பந்தம் வந்தாலும் அதை நான் செஞ்சேன் என்ன சொல்லி நீங்கள் உங்களை மாறுதட்டி கொண்டு வெளியில் வந்தால் நீங்கள் அவமதிக்கப்படுவீர்கள், கேவலப்படுத்தப்படுவீர்கள். உங்களுக்கு அது பிடிக்காது. அடுத்தவங்க கேவலமாக சொன்னால் உங்களுக்கு பிடிக்காது. மகர ராசியோட ஸ்பெஷல் அது. ஆனால் கேவலப்படுத்துவதற்கு கிரகங்கள் என்ன செய்யுதுன்னா உங்களை டம்மி பண்ண போகுது. கவனமாக இருக்க வேண்டும். மேலும் உங்களுக்கு எப்பொழுதுமே தன்னைத்தான் கவனிப்பதை விட பிறரை கவனிப்பது, பிறரை நோட்டமிடுவது உங்களுக்கு நிறைய கைவந்த கலையாக இருக்கும். அதனால் உங்கள் மனம் பாதிக்கப்படுது. மனம் பாதிக்கப்பட்டு உடல் பாதிக்கப்படுது. இந்த மனமும் உடலும் பாதிக்கப்படும் பொழுது நீங்கள் ஆஸ்பத்திரி செலவுக்கோ இல்லை ஆஸ்பத்திரி பக்கம் போவதற்கோ நிறைய சூழ்நிலை அமைஞ்சிருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.